Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக மசாலா முட்டை மேகி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 மேகி கேக்கு, அதோட மசாலா, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, 2 முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம மேகியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அது கூட உப்பு சேர்த்துட்டு நம்மளோட மேகி கேக்கை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 மினிட்ஸில் வெந்துடும்னு சொல்லுவாங்க, ஆனால் 2 மினிட்ஸ் ஆகாது, ஒரு 5 மினிட்ஸாவது ஆகும். இப்போ இது மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் ட்ரைன் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ பேனில் வந்து அகைன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே சாப் பண்ணி வச்சுருந்த ஆனியன், நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது கூடவே நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம முட்டையும் வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓர தள்ளிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 2 முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டையை வந்து நம்ம நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு மேகியை உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூடவே மேகி மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசாலா முட்டை மேகி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நூடுல்ஸை ரொம்ப சாகியாக இல்லாமல் ட்ரையாக சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.